அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY Vinitha. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம டே செவன்டீனுக்கான லைவ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ரெண்டு லெசன் சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் லெசனும் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம் ரெண்டு லெசன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு லெசன்லையும் கலந்து ஒரு டென் கொஷின்ஸ் வந்து லைவாக இப்போ வந்து கொஷின் கேட்க போகிறோம். லைவ்ல வரவங்க வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிடுறாங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்வு செய்க. தமிழ் மொழியானது ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமான ஒரு மரபாக உருப்பெற்று எழுந்துள்ளது என்று கூறியவர் ஜார்ஜ் எல்ஹார்ட். இஸ்ரேல் அரசர் சாலமோன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். சங்ககால தமிழகத்தில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் தங்கள் சொந்த முடிவை எடுக்க முடியாது. இந்த நாலுல எது வந்து சரியான கூற்று அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, சூப்பர் சூப்பர். நல்லா பார்த்து போடுங்க ஆன்சரை. ஏன்னா ஈஸியாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ஏதாவது நம்ம அவசரமாக போட்டு தப்பாக போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? பாருங்க, ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தமிழ் மொழியானது ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமான ஒரு மரபாக உருப்பெற்று எழுந்துள்ளது என்று கூறியவர் ஜார்ஜ் எல்ஹார்ட் எல்ஹார்ட். ஓகேங்களா? இது கரெக்டுங்களா? கரெக்ட். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் கரெக்ட். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, இஸ்ரேல் அரசர் சாலமோன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தாங்க தான். ஆனா யார் அறிவித்தாங்க அப்படிங்கிறது தப்பு. சாலமோன் கிடையாது. ஓகேங்களா? சாலமோன் அரசர் கிடையாது. அடுத்து பாருங்க, ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படி என குறிப்பிட்டுள்ளார். இது கரெக்ட். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் கரெக்ட். ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, சங்ககால தமிழகத்தில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் சொந்த முடிவை எடுக்க முடியாது. இது கரெக்டுங்களா? சங்ககாலத்துல பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. திருமணம் சார்ந்த சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா அவங்க சொந்த முடிவை எடுத்துக்கலாம். அப்போ ஆப்ஷன் ஆன்சர் என்னதுங்க? Option C. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ இதற்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம் பாருங்க. அப்போ அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஏன் தப்பு? ஓகேங்களா? யார் சொல்லியிருப்பாங்க? இந்திய வணிகர்களால் ரோம பேரரசுக்கு விநியோகம் செய்யப்பட்ட பட்டு மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. ரோம பேரரசர் யாருங்க சொல்லியிருப்பாங்க? இதுதான் ரொம்ப முக்கியம். ஆர்லியன் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஆர்லியன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சமூக வாழ்வில் வந்து பெண்களுக்கு வந்து சமூக வாழ்வில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது. ஓகேங்களா? திருமணம் வந்து சொந்த விருப்பத்தை சார்ந்து தான் அமைந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அறிவு கு அறிவு கூர்மையுடைய பெண்கள் இருந்தனர். ஓகேங்களா? அடுத்தது நாற்பது பெண் புலவர்கள் வந்து வாழ்ந்து அரிய நூல்களை கொடுத்து சென்றுள்ளனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுங்க. எக்ஸ்பிளனேஷனை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் நிறைய ரோம பேரரசர், ஆர்லியன், நிறைய பேர் வந்து அரசர்கள் இருந்திருப்பாங்க, சாலமோன். சரிங்களா? அந்த அரசருடைய பேரெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? செகண்ட் கொஷின் பாருங்க. சங்ககால தொடர்பான கூற்றுகளில் தவறானதை காண்க. தலைநகரில் நீதிமன்றம் மன்றம் என்று அழைக்கப்பட்டது. கிராமங்களில் அவை என்பவை தீர்ப்பு வழங்கப்படும் இடங்களாய் இருந்தன. ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியும் நாடு என்று அழைக்கப்பட்டது. நாடு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. மண்டலங்கள் பல கூற்றங்களாக பிரிக்கப்பட்டன. ஊர் என்பது கிராமமாகும். மண்ணின் வளத்தை பொறுத்து நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டன. மருத நிலம் மென்புலம் என அழைக்கப்பட்டது. மருத நிலம் தவிர மற்றவை வன்புலம் என அழைக்கப்பட்டன. இதுல தவறான கூற்றுகளை பாருங்க. நான் ரீட் பண்ணும் பொழுது நீங்க கொஸ்டினை பார்த்துருப்பீங்க, ஆன்சர் போடுங்க. ஓகே, சூப்பர், பார்த்து போடுங்க. Okay, super super. Okay, answer பார்க்கலாங்களா? First point பாருங்க. தலைநகரில் நீதிமன்றம் மன்றம் என்று அழைக்கப்பட்டது. கிராமங்களில் அவை என்பவை தீர்ப்பு வழங்கப்படும் இடங்களாக இருந்தன. இந்த ஸ்டேட்மெண்ட் என்னதுங்க? தப்பு. ஓகேங்களா? அடுத்தது, ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியும் நாடு என்று அழைக்கப்பட்டது. நாடு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. மண்டலங்கள் பல கூற்றங்களாக பிரிக்கப்பட்டன. ஊர் என்பது கிராமமாக. இது என்னதுங்க? ஸ்டேட்மெண்ட் தப்பு தான். மண்ணின் வளத்தை பொறுத்து மல நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டன. மருத நிலம் மென்புலம் என அழைக்கப்பட்டது. மருத நிலம் தவிர மற்றவை வன்புலம் என அழைக்கப்பட்டன. இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே இதில் என்னதுங்க? தப்பு. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? டி, அனைத்தும் தவறு. அப்போ எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாங்களா? பாருங்க பாருங்க, தலைநகரில் தலைநகரில் நீதிமன்றம் எவ்வாறுங்க அழைக்கப்பட்டது? அவைன்னு அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? கிராமங்களில் தான் என்னென்ன அழைக்கப்பட்டிருக்கும்? மன்றங்கள் என அழைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமானதுங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாருங்க, இந்த பிரிவு இருக்கு பார்த்தீங்களா? எப்படி பிரிச்சிருப்பாங்க? ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியும் என்னதுங்க? மண்டலம்.
மண்டலம் தான் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும்? நாடுகளாக. நாடுகள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும்? கூற்றங்களாக. ஓகேங்களா? கூற்றங்கள் என்னதுங்க? கிராமம். அந்த கிராமம் நம்ம என்ன சொல்லுவோம்? ஊர் என்பது கிராமமாகும். ஓகேங்களா? இந்த பிரிவை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மண்டலம், மண்டலம் தான் நாடு, நாடு தான் வந்து கூற்றம், கூற்றம் தான் ஊர். ஓகேங்களா? ஊர் அப்படிங்கிறது என்னதுங்க? கிராமம் தான். ஓகேங்களா? அப்போ அந்த பாயிண்ட்டும் நம்ம என்ன தப்பாக தான் கொடுத்துருக்கோம். அடுத்தது பாருங்க, மண்ணின் வளத்தை பொறுத்து நிலங்கள் வள எதை பொறுத்துன்னு பார்த்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். வளத்தை பொறுத்து நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டன. மருத நிலம் மென்புலம் என அழைக்கப்பட்டது. அந்த ஸ்டேட்மெண்ட் நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். அதில் நெல்லும் என்னென்ன விளைஞ்சதும் பார்த்து வச்சுக்கோங்க. நெய்தல் தவிர பாருங்க, நெய்தல் தவிர மற்றவை வன்புலம். நான் இங்கே என்ன கொடுத்துருந்தேன்? மருதம்னு கொடுத்துருந்தேன். அப்போ இது ரொம்ப முக்கியமானது, இதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லெசனுமே ரொம்ப முக்கியமானதுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா? பாருங்க, கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் காஞ்சி நகரை புகழ்ந்துள்ளார். புத்தகயா சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் குறிப்பிடுகிறார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் கூறியுள்ளார். காஞ்சி கோயில்களின் நகரம், ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. மேற்கண்ட தொடர்களில் சரியானவற்றை தேர்வு செய்க. பாருங்க, ஆன்சர் என்ன வரும்ட்டு பாருங்க. Okay, super. இது எல்லாம் ரொம்ப ஈஸியான கொஷின் தான், எல்லாரும் போட்டிருப்பீங்க, திரும்ப திரும்ப இதை படிச்சிருப்பீங்க. ஆனால் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, யார் யார் எது எது சொன்னாங்க அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Okay, super. பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டுங்களா? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்ற நாயன்மார்களுள் முதன்மையானவரான யார் தான் அறிவிச்சிருப்பாரு? திருநாவுக்கரசர் தான் காஞ்சி நகரை புகழ்ந்திருப்பாரு. கல்வியில் கரையில்லாத காஞ்சி, இது கரெக்டு. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, புத்தகயா சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் குறிப்பிடுகிறார். இது கரெக்டா? இதுவும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஓகேங்களா? அடுத்தது நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் கூறியுள்ளார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்தது காஞ்சி கோயில்களின் நகரம், ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு தான். அப்போ நமக்கு ஆப்ஷன் என்னதுங்க? ஏ தான் வந்து என்னதுங்க கரெக்டான ஆன்சர். எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த நாலுமே, இந்த ஃபர்ஸ்ட் அந்த மூணு ஸ்டேட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. மூணுமே கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் எதுவுமே தப்பாக கொடுக்கல, அதனால் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படாது. ஆனால் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி, அதை அப்படியே தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதை அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபோர்த்து கொஷின் பார்க்கலாங்களா? பாருங்க, கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த கொற்கையில் கொற்கையிலிருந்து மதுரைக்கு அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருள்கள் கொண்டு வரப்பட்டன. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்னுமிடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி உள்ளது. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை மதுரையில் இருந்துள்ளது. மேற்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. எது தவறுன்னு பாருங்க.
Okay, correct. ஆ correct. Okay, பார்க்கலாங்களா? ஆன்சர் பார்க்கலாங்களா? ஃபோர்த் பாருங்க, கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த கொற்கையிலிருந்து மதுரைக்கு அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. இல்லை, எங்கிருந்து பார்த்தீங்கன்னா தொண்டின்ட்டு வரும். ஓகேங்களா? கொற்கையும் தொண்டியும் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பு தான். அடுத்து பாருங்க, பண்டை இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்னுமிடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி உள்ளது. இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ரொமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை மதுரையில் உள்ளது. இதுவும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அப்போ இதில் எது மட்டும்தான் தவறுங்க? ஒன்று மட்டும்தான். அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? ஒன்று தான். ஓகேங்களா? பாருங்க, ஆப்ஷன் சி. எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த, எங்கிருந்துங்க? கிழக்கு கடையில் அமர்ந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு, நம்ம என்ன போட்டிருந்தோம்? கொற்கைன்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம். கொற்கையும் தொண்டியும் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. அடுத்து பாருங்க, பண்டை இதெல்லாம் கரெக்டாக தானே கொடுத்துருக்கா. பண்டை இஸ்ரேல் அரசர் சாலமோன், அந்த அரசருடைய பெயர் வந்து, ஏன்னா இரண்டாம் ராமசஸ் ரமேசிஸ் அப்படிங்கிற அரசர்லாம் நம்ம பார்ப்போம். ஆரிலியன் ஒரு அரசர் பேர்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த கொற்கை வந்து எங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்றதெல்லாம் கரெக்டு தான். ரொமானிய தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும், மதுரையில தான் இருக்கும்னு சொல்லி போடுறோம். இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா? பாருங்க, கரிகால் வளவன் தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளிர்களின் கூட்டுப்படையை தலையாங்கணம் எனும் சிற்றூரில் தோற்கடித்தார். நெடுஞ்செழியன் சேரர், சோழர், ஐந்து வேளிர்கள் ஆகியோரின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் இடத்தில் தோற்கடித்தார். முதுகுடி பெருவழுதி என்ற சோழ அரசர் வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டார். சேர அரசன் செங்குட்டுவன் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தார். சங்க காலத்தில் கிழார் என்பவர் கிராம தலைவர் ஆவார். இதுல எதுன்னு கரெக்டுன்னு பாருங்க. மேற்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இதுல வந்து என்ன ஆப்ஷன், ஏவா, பியா, சியா, டியா, எது வரும்னு பாருங்க. கரெக்டாக பார்த்து போடுங்க. Okay, super super. Okay, answer பார்க்கலாங்களா? பாருங்க, கரிகால் வளவன் தன்னை ஆதரித்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளிர்களின் கூட்டுப்படையை தலையாங்கானம் என்னும் சிற்றூரில் தோற்கடித்தாரா? கிடையாது. ஓகேங்களா? இல்லை, தப்பான ஸ்டேட்மெண்ட் இது. நெடுஞ்செழியன் சேரர், சோழர், ஐந்து வேளிர்கள் ஆகியோரின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் இடத்தில் தோற்கடித்தார். இது தப்பு. இந்த பிளேஸ் மட்டும் மாறி இருக்குங்க. தஞ்சாவூர் வந்து இங்கே வரணும். ஓகேங்களா? இங்கே அந்த வெண்ணி வருது பார்த்தீங்களா, இது இங்கே வரணும்.
ஓகேங்களா? செகண்ட் வந்து இந்த தலையங்கனம் போர் வந்து செகண்ட் பாயிண்ட்ல வரணும். ஓகேங்களா? நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, முதுகுடுமி பெருவழுதி என்ற சோழ அரசர் வேத வேல்களை வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டாரா? நாணயங்களை வெளியிட்டாரு. ஆனா முதுகுடுமி பெருவெழு பெரு பெருவழுதி அப்படிங்கிறவர் யாருங்க? பாண்டிய அரசர். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடுத்து பாருங்க, சேர அரசன் செங்குட்டுவன் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தார். இது கரெக்ட். அடுத்தது சங்க காலத்தில் கிளாரி என்பவர் கிராம தலைவர் ஆவார். கரெக்ட். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்ப நமக்கு ஆப்ஷன் என்ன வரும்? டி தான். ஃபோர் ஃபைவ் தான் வந்து சரி. மொத்த மூணு ஆப்ஷனும் தப்பு. ஏன் தப்புன்னு பாருங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரிகால் வளவன். கரிகால் வளவன் என்ன பண்ணியிருக்காரு? தன்னை எதிர்த்த சேர பாண்டியர் அவர்கள், இதெல்லாம் ஓகே தான். பதினொன்று வேளிர்கள் கூட்டுப்படையை எங்க தோற்கடிச்சிருப்பாரு? தஞ்சாவூர் பகுதியில் தோற்கடிச்சிருப்பாரு, வெண்ணி. அடுத்தது தான் என்னதுங்க? இங்க பாருங்க, அடுத்த பாயிண்ட் பண்ண நெடுஞ்செழியன் இருக்காரு பாத்தீங்களா? நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியன் இருக்காரு பாத்தீங்களா? அவர் எங்க தோற்கடிச்சிருப்பாரு? தலையாங்கானம் அந்த இடத்துல. ஓகேங்களா? அந்த ரெண்டு பாயிண்ட் தான் வந்து தப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் முதுகுடுமி பெருவழுதி இருக்காரு பாருங்க. முதுகுடுமி பெருவழுதி அவர் யாருங்க? ஒரு பாண்டிய அரசர். இந்த சேர அரசர், சோழ அரசர், பாண்டிய அரசர் யார் யாரு அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மூணு பாயிண்ட் தான் வந்து தப்பா இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, சரியான இணை ரொம்ப ஈஸியானது, எல்லாரும் போட்டுருவீங்க. சரியான இணையை காண்க. சேர நாடு சோறுடைத்து, சோழ நாடு வேலமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றுடை சான்றோர் உடைத்து. சூப்பர் சூப்பர், கரெக்டாக போடணும். ஓகே சரிங்களா? இந்த மாதிரி கொஷின்ஸில் பேசிக்கலாக கேட்டுருவாங்களா, கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? எந்த கொஷினுமே நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது, எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. பார்க்கலாங்களா? சேர நாடு சோறு உடைத்துங்களா? தப்பு. சேர நாடு வேலமுடைத்து. சோழ நாடு தான் என்னதுங்க? சோறுடைத்து வரும். அப்போ இது ரெண்டுமே தப்பு. ஓகேங்களா? பாண்டிய நாடு நமக்கு தெரியும் முத்துடைத்து தான். தொண்டை நாடு நமக்கு சான்றோர் உடைத்து தான். அப்போ இந்த ரெண்டு தேர்டும் ஃபோரும் மட்டும்தான் என்னதுங்க கரெக்டு. அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? சி. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு சேர நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்து. ரொம்ப முக்கியமான கொஷினுங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாங்களா? மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. மூவேந்தர்கள் பட்டங்கள் சூட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? சென்னி, வளவன், கிள்ளி, ஆதவன் அந்த மாதிரிலாம் பேர் இருக்கும் பார்த்தீங்களா? அதில் வந்து பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியர்களுடைய பட்டங்கள் கரெக்டான்னு பாருங்க, சேரர்களுடைய பட்டங்கள் கரெக்டான்னு பாருங்க, சோழர்களுடைய பட்டங்கள் கரெக்டான்னு பாரு. பார்த்துட்டு பொருந்தாததை சொல்லுங்க.
Okay, super super super. Okay, கரெக்டுங்க. ஓகேங்களா, பார்க்கலாங்களா? பாண்டியர்கள் செம்பியன், சென்னி, வளவன், கிள்ளிலாம் வந்து பாண்டியர்களாங்க? கிடையாது. சோழர்களுடைய பட்டம் தான் என்னதுங்க? செம்பியன், சென்னி, வளவன், கிள்ளி வளவன் அதெல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? சென்னின்னு சொல்லிட்டு தமிழ் புக்கில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த இளங்கோவடிகள் பாட்டில் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அந்த இதில் கூட சென்னின்னு படிச்சிருப்பீங்க. யாரை குறிச்சிருப்பாங்க? சோழர்களை வந்து குறிச்சிருப்பாங்க. இது வந்து என்னதுங்க? தப்பான ஸ்டேட்மெண்ட். அடுத்தது சேரர்கள் ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. இது வந்து என்னதுங்க? கரெக்டு. அடுத்தது சோழர்கள் பார்த்தீங்கன்னா இது கரெக்டுங்களா? இது தப்பு தான். மாறன், வழுதி, தென்னர். தென்னன்னாவே என்னதான்? பாண்டியன் தான். செழியன், இளஞ்செழியன் அதெல்லாம் நான் படித்தேன். அது எல்லாமே என்னதான் வரும்? பாண்டியர்களில் தான் வரும். அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. ஓகேங்களா? அப்போ இதை பொருந்தாதது எது பொருந்தாததாக இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்டு ஸ்டேட்மெண்ட்டும். அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? டி. ஓகேங்களா? எக்ஸ்பிளனேஷன் பாருங்கள், இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியங்க. சேரர்கள் பாருங்கள், இது கரெக்டாக தான் கொடுத்துருப்போம். ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சோழர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டியர்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னர். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். அடுத்தது பார்க்கலாங்களா? பாருங்க, எயித்து கொஷின். பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. கருமிளகு தரைவழி தடங்கள் வழியாக இறக்குமதியானது. வடமலையிலிருந்து பவளம் இறக்குமதி செய்யப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து முத்தும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு ப கிழக்கு பகுதியிலிருந்து உணவுப் பொருட்களும், ஈழத்திலிருந்து பவளமும் இறக்குமதி ஆகின. இதுல வந்து என்னதுங்க? சரியானவற்றை தேர்வு செய்க. கொஷின் ரீட் பண்ணும்போது த சரியானவற்றை கொடுத்துருக்காங்களா தவறானவற்றை கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். ஓகேங்க, கரெக்ட் கரெக்ட். இது ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க, ஒரு பேராகிராஃபில் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க எங்கெங்கேருந்து என்னென்ன இறக்குமதி ஆனதுன்னு சொல்லிட்டு. ஓகே, சூப்பருங்க. ஆன்சர் பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டனவா? கரெக்டு. கருமிளகு தரைவழி தடங்கள் வழியாக இறக்குமதியானது? கரெக்டு. வடமலையிலிருந்து பவளம் இறக்குமதி செய்யப்பட்டதா? கிடையாது. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும். அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து முத்தும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து உணவுப் பொருட்களும், ஈழத்திலிருந்து பவளமும் இறக்குமதி ஆகின. இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு தான். ஓகேங்களா? அப்போ இதற்கான ஆன்சர் என்ன வருங்க? ஒன்று ரெண்டு மட்டும்தான் நமக்கு என்னதுங்க சரி. அப்போ ஆப்ஷன் ஏ தான். அப்போ என்ன தப்பாக இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க, கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன, கரெக்டு. கருமிளகு தரைவழி தடங்கள் வழியாக. வடமலையிலிருந்து என்னதுங்க? தங்கம். சரிங்களா? அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து என்னதுங்க? பவளம். இது எல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, தனி எழுதி கூட பார்த்து வச்சுக்கோங்க. ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும். அப்போ நமக்கு ஸ்டேட்மெண்ட் என்னதுங்க? லாஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து வந்து தப்பான ஸ்டேட்மெண்ட்டு. ஓகேங்களா? எப்படி ரிவைஸ் பண்ணுங்க, பார்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் பார்த்துட்டு இந்த இந்த பாக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே ரிவைஸ் பண்ணுங்க. அடுத்து நைன்த் கொஷின் பாருங்க. இதுவும் ரொம்ப ஈஸியானது, ஆனால் ரொம்ப முக்கியமானது. போடுங்க, பொறுத்துக. நெய்தல், முல்லை, மருதம், பாலை, குறிஞ்சி அவங்களுடைய கடவுள், அந்த நிலத்துடைய கடவுள். Okay super, okay okay super. Answer பார்க்கலாங்களா? நெய்தலுக்கு என்னங்க வரும்? நெய்தல்னா வருணன். முல்லைக்கு என்ன வரும்? முல்லை மாயோன். மாயோன்னா என்ன சொல்லுவாங்க? திருமால் சொல்லுவோம். மருதம் இந்திரன், பாலை கொற்றவை, குறிஞ்சி என்னங்க வரும்? குறிஞ்சி முருகர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? டூ ஃபைவ் ஒன். சரிங்களா? Two five one three four வருமா? ஓகேங்களா? கரெக்டு தானே? ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? ஏ தான் ஆன்சர். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இதில் கடவுள் பெயர் மட்டும் முக்கியம் கிடையாது, எல்லாமே. ஓகேங்களா? பாருங்க, குறிஞ்சி, குறிஞ்சி வந்து நிலம் பார்க்கணும், நிலமும் பார்க்கணும், அவங்களுடைய தொழில். குறிஞ்சிக்கு வந்து வேட்டையாடிதல், சேகரித்தல், ஆணிரை மேய்த்தல், வேளாண்மை சாரி வேளாண்மை, மீன் பிடிதல், உப்பு உற்பத்தி என்னதுங்க? நெய்தல். மருதம்க்கு வந்து வேளாண்மை, நெய்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தல், உப்பு உற்பத்தி, பாலைக்கு வந்து வீரச் செயல் புரிதல். அடுத்தது இது பாருங்க, குறிஞ்சிக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா குறவர் குருத்தியர், பாலைக்கு ஆயர் ஆய்ச்சியர், மருதம்க்கு உழவன் உளத்தியர், நெய்தலுக்கு பரதவர் நுளத்தியர், பரதவர் பரத்தியரும் சொல்லுவாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. மறவர் மரத்தியர். இப்போ நம்ம கடவுள் பார்த்துட்டோம். குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு மாயோன் திருமாலும் சொல்லுவாங்க, மருதன் இந்திரன், நெய்தலுக்கு வந்து வருணன், பாலைக்கு வந்து கொற்றவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸுங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷின் பார்க்கலாங்களா? பாருங்க, களப்பிரர் கா களப்பிரர்கள் காலம் குறித்து சரியான தொடரை தேர்வு செய்க. இலக்கிய சான்றுகள், அந்த காலத்து இலக்கிய சான்றிதழ்கள் தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. தமிழகத்தில் சைவமும் வைணமும் முக்கியத்துவம் பெற்றது. சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகளின் அறிமுகத்தால் வட்டெழுத்து எனும் புதிய எழுத்துமுறை உருவானது. பதினெண் மேற்கணக்கைச் சேர்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்டன. சரியான தொடரை காண்க. இதுல பாருங்க, Okay, correct correct okay okay பார்க்கலாங்களா? Answer பார்க்கலாங்களா? களப்பிரர் காலத்துடைய இலக்கிய சான்றிதழ் இதெல்லாமா? தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. இது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. அவங்களுடைய காலத்துல தமிழகத்தில் சைவமும் வைணவமும் முக்கியத்துவம் பெற்றதா? கிடையாது. எதுங்க? புத்த மதமும் சமண மதமும் தான் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா முக்கியத்துவம் பெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகள் அறிமுகத்தால் வட்டெழுத்து எனும் புதிய எழுத்துமுறை இவங்களுடைய காலத்தில் உருவானதா? கரெக்டு தான். அடுத்தது பதினெண் மேற்கணக்கை சேர்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்டனா? இயற்றப்பட்டதா? கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் தான். பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் தானே அறநூல்கள். அந்த காலத்தில், அதாவது களப்பிரர்கள் காலத்தில் அதிகமாக அறநூல்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கும். ஏன் எப்படி ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னா அந்த காலத்தில் புத்த மதம், சமணம் சமயம் தான் அதிகமாக வந்து முக்கியத்துவம் பெற்றது. அப்போ அந்த டைமில் அறம் சம்மந்தமான சமண சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறநூல்களில் நிறைய பேர் வந்து சமண புலவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ சில டைம் நம்ம தெரியலனா கூட இந்த மாதிரி யோசிச்சு நம்ம ஆன்சர் போட முடியும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சரியான தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? ஒன்றும் த்ரீயும் தான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? அப்போ எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாங்களா? பாருங்கள், களப்பிரர்களை பற்றி அரிய குறிப்புகளை கிடைத்தது, அவர்கள் விட்டு சென்ற நினைவுகள், தொல்களை. ஆ பாருங்கள், இலக்கிய சான்றிதழ்கள் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இலக்கிய சான்றிதழ் எங்கே இருக்குங்க பாருங்க. தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெ பெரிய புராணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில் இந்த பீரியட் தான். அடுத்தது தமிழகத்தில் பாருங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? பௌத்தமும் சமணமும் முக்கியத்துவம் பெற்ற காலம். அடுத்தது சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகளின் அறி அறிமுகத்தால் வட்டெழுத்து அப்படிங்கிற புதிய எழுத்துமுறை உருவானது. அதுக்கப்புறம் பாருங்க, பதினேன் கீழ்கணக்கை சேர்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்டன. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு களப்பிரர் காலம். ஏன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களை வந்து இந்த பீரியடில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. நிறைய ப பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கான லைவ் டெஸ்ட் கொஷின்ஸ் அவ்வளோதாங்க. ரிவைஸ் பண்ணிக்கோங்க, திரும்பி ஒரு டைம் பாருங்கள். நாளைக்கும் வந்து இதே ரெண்டு லெசனில் இருந்து தான் வந்து டென் கொஷின்ஸ் வந்து லைவாக இருக்கும், டெஸ்ட் இருக்கும். டெய்லி வந்து ரெகுலராக வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைய நாள் வந்து சிறப்பாக அமையட்டும். ஓகேங்களா? எல்லோரும் வந்து நல்லா படிங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.